ஒரு நடுத்தர வயதுள்ள மனிதர் வறுமையின் காரணமாக அன்றாட வருமானம் இல்லாமல் சாப்பாட்டுக்குள்ள இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை ஓட்டவே முடியல. சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த நேரம் வந்து மரம் வெட்ட ஆள் வேணும்னு வந்து கூப்பிடுறாங்க. சரி மரம் வெட்ட போனால் கூட ஏதோ செலவுக்கு ஆகும், இன்னைக்கு சாப்பாடு செலவுக்கு ஆகும்னு நினச்சிட்டு ஒரு முடிவில் போகிறாரு. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, ஒட்டுக்கா ஒரு 100 மரம் வெட்டணும்பா, வெட்டினா மொத்தமாக ஒரு தொகை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்படி வெட்டினா நமக்கும் யூஸ் ஆகும், அதை வச்சு ஒரு தொழில் பண்ணலாம், இல்லை ஒரு கடையை வைக்கலாம், வீட்டுக்கு ஒரு நல்ல பொருளை வாங்க வருமானம் ஆகும்னு நினச்சிட்டு இவரும் சரின்னு போய் மரம் வெட்ட போகிறாரு. ஓயாமல் சலிக்காமல் 99 மரத்தை வெட்டிட்டாருங்க. அந்த நேரம் மனசு ரொம்ப முடியல அவரால், ரொம்ப சோர்ந்து போச்சு. ஒரு 2 நிமிஷம் நில அமர்ந்துட்டு அப்புறம் போய் வெட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாரு. அங்கே பார்த்தா ஒரே ஒரு மரம், தோப்பாக இருந்த மரத்தில் ஒரே ஒரு ஒத்த மரம் தனியாக நினைச்சான். சரி நாங்கள் போய் நின்ன உடனே அந்த மரத்திலோட நிழலும் இதமான காற்றும் மனசுக்கு ரொம்ப குளுமையாக இருந்தது. அந்த சோர்வெல்லாம் போயிடுச்சான். அந்த நேரம் மரம் தன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி அவருக்குள்ள தோணுச்சான். ஒத்தையா இருந்த என்னை, தோப்பா இருந்த என்னை தனி மரம் ஆக்கிட்ட, இருந்தாலும் என்னோட குணம் மாறாம நான் என்னைக்குமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். இயற்கை என்னைக்கும் துரோகம் பண்ணாது. என்னுடைய வேலையான நிழலையும் சரி, இதமான காற்றையும் சரி, நல்ல ஆக்சிஜனும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் வேணா உங்கள் தேவைக்காக உங்கள் குணத்தை மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி ஒரு மனசுக்கு பட்டுச்சான். பளீர்னு மனசு உரைச்சிச்சான். உடனே யோசனை பண்ணாராம். தன் தவற உணர்ந்து எங்கெல்லாம் தோண்டி எடுத்தாரோ 99 மரத்துக்கிட்டையும் உடனே மரம் வெட்டி, மரம் வெட்டின இடத்துலலாம் ஒவ்வொரு மரம் நடணும்னு முடிவு பண்ணாராம். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இயற்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குதுங்க. நீங்கள் என்ன தவறு செய்தாலும் உடனே அதை திருத்திக்க ஒரு வாய்ப்பு கொடுக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்ந்தோம்னா நம்மளோட பாக்கியசாலி புத்திசாலி யாருமே இல்லை. அதை யாரும் பயன்படுத்திக்காததான் அடுத்தடுத்து தவறுகளை செஞ்சுக்கிட்டே போகிறோம். தவறு திருத்தத்துக்கு இயற்கை என்னைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.